ராமானுஜ தயாபாத்திரம் ஞானவைராக்யபூஷணம் ஸ்ரீமத்வேங்கடநாதாரியம் வந்தே வேதாந்ததேசிகம். லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்சுத பதாம்புஜ யுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதராணி திருணாய மேனே. அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோஹோ ராமானுஜஸ்ய சரணௌ சரணம் பிரபத்யே. மாதா பிதா யுவதயஸ்தனயா விபூதி சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம் ஆத்யஸ்ய நः குலபதேர்வகுளாபிராமம் ஸ்ரீமத் ததங்கிரியுகளம் பிரணமாமி மூர்த்னா. பூதம் சரஸ்ச மகதாஹ்வய பட்டநாத ஸ்ரீபக்திசார குலசேகர யோகிவாஹான் பக்தாங்கிரிரேணு பரகால யதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத் பராங்குஷமுனிம் பிரணதோஸ்மி நித்யம். நமசதசே நமசபாயை. ஸ்ரீயப்பதியான பகவானுடைய பரமானுகிரக விசேஷத்தினால் நாரதகான சபையில் போன வருஷம் கிட்டத்தட்ட இதே சமயத்தை அடியொத்தி பட்டத்திரில் பாகவதத்தின் சாரமாய் அருளி செய்த ஸ்ரீமன் நாராயணியத்தை கிட்டத்தட்ட ஒரு வாரம் அனுபவித்தோம். பட்டத்திரில் அனுபவித்தது பாகவதமாக இருப்பினும் அந்த விபவாவதாரம்ங்கிற அந்த கிருஷ்ணாவதாரத்தை குருவாயூரில் அர்ச்சையில் பார்த்தார். நீங்க இந்த 5 வார்த்தை அடிக்கடி கேள்விப்பட்டிருப்பேள், பல மகான்கள் சொல்லி கேள்விப்பட்டிருப்பேள். இது ஆகமம் சொல்லக்கூடிய விஷயம். எப்படி வாட்டர் நம்ம சொல்லக்கூடிய தண்ணீரானது நிலைகள்ல இருக்கும். இப்போ சாலிட் ஸ்டேட் அப்படின்னா ஐஸா இருக்கு. அதுவே தன்னுடைய இயல்பான நிலையில் இருக்க வேண்டும் என்றால் தண்ணீராக உள்ளது, லிக்விடா இருக்கு. இதையே நீங்க அதை ஷூட்டை கலப்பி அதிலிருந்து ஒரு ஒரு லேயரா நீங்க எடுத்து அதை வேப்பர் ஆக்கினேன்னா கேஷியஸ் ஸ்டேட்ல இருக்கு. மூணுமே H2O தான், ஃபார்முலா மாறிவிடாது, ஸ்டேட் மட்டும்தான் மாறுறது. ஆனா ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒரு அப்ஜெக்டிவ் இருக்கு. ஏதோ ஒரு குழந்தை கீழே விழுந்துருதுன்னா ஐஸ் பேக் வை அப்படின்னு சொல்லுவா. யாராவது இப்போ தீர்த்ததாகம் இருக்குன்னு வச்சுக்கோ, இப்போ ஐஸை ஒரு 4-5 கொடுக்குறான்னு வச்சுக்கோங்க. நான் ஏதோ தீர்த்ததாகம் தீர்த்தம் கொடுங்கன்னு கேட்டால் ஒரு 4-5 ஐஸை கொடுத்து அது எப்போ உருகி நான் எப்போ சாப்பிட்றது? அப்போ பருகுவதற்கு நீராக இருக்க வேண்டும். இப்போ இந்த முகங்களுக்கெல்லாம் அழகு பண்ணிக்கக்கூடிய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா they will be யந்திரம் which will convert அந்த வேப்பர் ஃபேஸில் அதை கொடுத்து ரொம்ப பளபளன்னு ஆக்கி விட்டுருவா. அப்போ ஒரே விஷயம்ங்கிறது வெவ்வேறு நிலையில இருக்கு. அது போலத்தான் பரமாத்மா. இன்ஃபேக்ட் ஸ்ரீமத் ராமாயணத்துல கம்பராமாயணத்துல வசிஷ்டர் கேட்கிறார், ராமன் அரசு ஏற்றுக்கொள்வதற்கு தகுதி இருக்கா? அப்ப வசிஷ்டர் சொல்றார், உண்ணும் நீரினும் பருகும் நீரினும் உயிரினும் அவனையே உகப்பார். ஜலத்தை விட மக்கள் வந்து ராமர் கிட்ட தான் பிராவண்யம் வச்சுட்டு இருக்கா. அப்போ வாட்டர் is so important. அது இங்கைய விட நீங்க இப்ப டெல்லியில போய் சொல்லி பாருங்க, அவளுக்கு தெரியும். அதனால ஜலம்ங்கிறது அவ்வளவு முக்கியம். ஜலத்தை காட்டிலும் பரமாத்மா மீது பற்று இருக்குன்னு சொன்னா ஜலத்தின் தன்மையெல்லாம் பரமாத்மா கிட்ட இருக்கு. இப்பதான் நான் ஜலத்தை வச்சு ஒரு உதாரணம் சொன்னேன். அப்படியே பரமாத்மாக்கு ஏத்துக்குங்கோ, 5 நிலைகள் இருக்கு. ஜலத்துக்கு 3, பரமாத்மாவுக்கு 5. பர, வியூக, விபவ, அந்தர்யாமி, அர்ச்சை. இதெல்லாம் எழுதி வச்சுக்கோ. இப்ப இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு யாரோ 1 கோடி போட்டிலாம் வைக்கிறான்னு வச்சுக்கோ, நிச்சயமா இதெல்லாம் கேட்பா. Which of these is not the state of Paramatma? அதுல ஏதாவது ஒண்ணு இருக்கும். அந்த மாதிரி பர, வியூக, விபவ, அந்தர்யாமி, அர்ச்சை. பரனா பரமபதம், 108வது திவ்யதேசத்தை பார்க்க போறோம். வியூக, வியூக வாசுதேவனா இருக்கார் பெருமாள். அவரே பிரத்யும்ன அனிருத்த சங்கர்ஷணாதிகளாக வருகின்றான். அதுக்கு அடுத்தபடியாக விபவம். விபவம்னா ஏதோ ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் பகவான் அவதரதி, ஏதோ ஒரு அவதாரம் பண்ணியிருப்பார். அதிமானுஷ சீலவிருத்தவேஷைஹி அதிவிருத்தாமர விக்ரம பிரதாபைஹி அதிலங்கித சர்வலோகசாமியம் வரையே வைஷ்ணவ வைபவாவதாரம் என்று பெருமாள் ராமரா கிருஷ்ணரா வந்திருப்பார். குறிப்பிட்ட காலத்துல வந்திருப்பார், குறிப்பிட்ட காலத்துல இருந்திருப்பார், குறிப்பிட்ட காலத்தை தன்னடி சோதி வைகுண்டத்துக்கு புறப்பட்டு போயிருப்பார். இதுக்கு விபவம்னு பேர். இப்ப ராமகிருஷ்ணாதி அவதாரங்கள் விபவம். வாசுதேவன்னா பரம், சங்கர்ஷண அனிருத்த பிரத்யும்னா வியூகம். நாலாவது நிலை எப்பவுமே நமக்குள்ள இருக்கார், ஹார்தம்னு பேர். அந்தர்யாமி, அந்தரிகி ஸ்ரீஹரே அந்தராத்மா ஹரே அந்தராத்மா ஸ்ரீஹரே அந்தராத்மா அந்தரிக்கி ஸ்ரீஹரே. அத்தனை பேருக்கும் பெருமாள் அந்தர்யாமியாய் அந்தராத்மாவாக இருக்கின்றான். ஹார்தம்னு பேர் இந்த தத்துவத்துக்கு. நாலாவது நிலை. அஞ்சாவது நிலை நமக்கு ரொம்ப பிடிச்ச நிலை. வந்துருவார் ஒரு திவ்யதேசத்துக்கு, விபவம் மாதிரி வந்துருவார். ஆனா விபவம் மாதிரி கிளம்பி போக மாட்டார், அங்கே இருந்துருவார். திருப்பதிக்கு வந்தார், ஸ்ரீனிவாசராக இருக்கின்றார். ஸ்ரீரங்கத்துக்கு வந்தார், ரங்கநாதனாக இருக்கின்றார். திருவல்லிக்கேணிக்கு வந்தார், பார்த்தசாரதியா இருக்கார். கட்டிகாச்சலம் ஷோளிங்கருக்கு வந்தார், யோக நிருசிம்மனா இருக்கார். இதுக்கு அர்ச்சாவதாரம்னு பேர். அப்போ விபவம்னா ராமகிருஷ்ணாதி அவதாரங்கள், அர்ச்சைன்னு சொன்னா இந்த திவ்யதேசங்கள்ல இருக்கக்கூடிய பெருமாள். இப்போ குருவாயூர் நாராயணியம் போன வருஷம் சொன்னதுக்கு என்ன பெருமைன்னு சொன்னேன், ஒரு 3.5 நிமிஷத்துக்கு முன்னாடி சொன்னேன். நாராயணியம் விபவாவதாரமான கிருஷ்ணாவதாரத்தை அர்ச்சையில அனுபவிச்சார்னு. அப்படின்னா குருவாயூர்ல போய் அனுபவிச்சார். ஆனா இன்னொரு ஸ்பெஷாலிட்டி தெரியுமோ, குருவாயூர் 108ல இல்லை.
அப்ப குருவாயூரப்பன் பார்த்தார், என்னை பத்தி நீ முதல்ல சொல்லிவிட்ட, அடுத்த வருஷம் 108 திவ்யதேசங்களை பத்தி சொல்லு அப்படிங்கிற ஒரு ஆணையை பிறப்பிக்க, அந்த ஆணைக்கு அனுகுணமாக 6 நாட்கள், அதுல முதல் நாள் நேற்றைய நாள் 13 திவ்யதேசங்களை அனுபவித்தோம். சுவாமி நேத்து வரலையே, கவலைப்படாதீங்க, சட்டுன்னு ஒரு ரீகேப் கொடுத்துடுறேன். முதல்ல ஸ்ரீரங்கம், சோழநாட்டு திவ்யதேசம், முதல் நாள் நேற்றைய நாள் ஸ்ரீரங்கம் அனுபவித்தோம். அடுத்தது ஸ்ரீரங்கத்துக்கு தெற்கே தென்திருக்காவேரிக்கு இருக்கக்கூடிய அகண்ட காவேரிக்கு அருகே இருக்கக்கூடிய திருப்பாணாழ்வார் அவதாரம் பண்ண ஸ்தலம் உறையூர் என்கின்ற கோழியூர். இந்த ஊர்ல தாயாருக்கு உற்சவர் இல்லையா, பெருமாளுக்கு இல்லையா? பெருமாளுக்கு இல்லை, ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது மூணாவது திவ்யதேசம் வடதிருக்காவேரி, கொள்ளிடத்துக்கு அப்புறம் பிக்ஷாண்டார் கோவில் என்கின்ற உத்தமர் கோவில். மும்மூர்த்திகளும் முப்பெரும் தேவியர்களுடன் சேவை சாதிக்கக்கூடிய ஊர். கதம்ப முனி என்கின்ற மகர்ஷி தவம் செய்த ஊர் திருக்கதம்பனூர் என்கின்ற திருக்கரம்பனூர் என்கின்ற பிக்ஷாண்டார் கோவில் என்கின்ற உத்தமர் கோவில் பார்த்தோம். நாலாவது திவ்யதேசம் திருவெள்ளரை. ஸ்ரீரங்கத்துல பெருமாள் வருவதற்கு பூர்வமே திருவெள்ளரை எம்பெருமான் வந்தான். புண்டரீகாட்சன்னு பேரு. இந்த கோவில்ல ஒரு கிணறு இருக்கு, அது எந்த ஷேப்ல இருக்கும்? சுவாஸ்திகா. எல்லாரும் ப்ரிப்பேர்டா வந்திருக்கள். அஞ்சாவது திவ்யதேசம் திரு அன்பில். நேத்து கூட அதுக்கு ஒரு சின்ன ஒரு எடுத்துக்காட்டு சொன்னேன். இந்த பொன்னியின் செல்வன்லாம் வர்றார், அனிருத்த பிரம்மராயர்னு ஒருத்தர், அவருடைய பேரெல்லாம் இந்த கோவில் கல்வெட்டுல இருக்கு அப்படிங்கிற ஊர் திரு அன்பில். சுந்தரராஜ பெருமாள் ஞாபகம் வச்சுக்கோங்க, சுந்தரராஜன்கிற பேர்ல இன்னொரு திவ்யதேசத்துல இருக்கார், அது Soundararajan. Nagapattinam, stand up on the bench. Kallazhagar, கள்ளழகருக்கு சுந்தரராஜன் பேர், சௌந்தரராஜன் நாகப்பட்டினம், ஞாபகம் வச்சுக்கோ வித்தியாசம். அதனால திரு அன்பில். அடுத்தது ஆறாவது திவ்யதேசம் பேர். சுவாமி பேரை சொல்லுங்க, அவ்வளவுதான். இது பேரே பேர் தான், அந்த ஊர் பேரே பேர். பேர் நகர், திருப்பேர் நகர்ல இருக்கக்கூடிய அப்பக்குடத்தான். அது என்னவோ பெருமாள் சில சில திவ்யதேசங்களுக்கு போனா பிரசாதத்தையும் தூக்கிண்டே போயிடுவார். அப்பக்குடத்தானுக்கு அப்பம் ஒரு நாளைக்கு நாளையே வந்துரும் நினைக்கிறேன் ஏறக்குறைய. திருப்புல்லானி பாயசம். நீங்க பெருமாள் வைக்க போயிட்டு கான்டெக்ட் வந்து பிரசாதம். அழகர் கோவில் தோசை பாருங்க, எல்லாரும் டக்குன்னு சொல்லிவிடுறேன். அதனால திருப்பேர் நகர் அப்பக்குடத்தான், தாயாருக்கு இந்திரா தேவி என்று பெயர். அந்த திருப்பேர் நகர் எம்பெருமானை அனுபவித்தோம். அதே இப்ப நேத்து இன்னொன்னு சொன்னேனே, அசோகால்வா கல்யாணபுரம் போற வழியில திருக்கண்டியூர், திருக்கண்டியூர்ல இருக்கக்கூடிய பகவான் ஹர சாப விமோச்சனன். ஆச்சா, இது ஏழாவது திவ்யதேசம். எட்டாவது திவ்யதேசம் ரொம்ப சுப்பிரசித்தமான பெருமாள் ஜெகத் ரக்ஷகன். அதனால இவர் வந்து திருக்கூடலூர் என்கின்ற திவ்யதேசம். இந்த ஜெகத் ரக்ஷகன் பாரத தேசத்தோட தங்கிவிட்டார், லங்கை வரைக்கும் போல. அதனால ஒன்பதாவது திவ்யதேசம் கண்ணன் கபிஸ்தலம். கபிஸ்தலத்துல கஜேந்திரவரதனா இருக்கார்.
ஹனுமானுக்காக கஜேந்திர வரதனா இருக்கார். ஹனுமான் என்கின்றவர் குரங்கு, குரங்குனா கபி, கபியின் ஸ்தலம் கபிஸ்தலம். பஞ்ச கிருஷ்ணாரண்ய கஷேத்திரங்கள்ல ஒரு முக்கியமான ஸ்தலம். 9வது திவ்ய தேசம் கபிஸ்தலம். 10வது திவ்ய தேசம் இது நம்ம தொண்டை நாட்டு திவ்ய தேசம், திருப்புட்குழியோட சம்பந்தம் பெற்ற திவ்ய தேசம். ஜடாயுவுக்கு அந்திம சம்ஸ்காரம் பகவான் ராமன் செய்த ஊர் புள்ளம்பூதங்குடி. புள்ளம்பூதங்குடியில இருக்கக்கூடிய எம்பெருமான் வல்வில் ராமன் என்று பெயர். ஆச்சா, 10வது திவ்ய தேசம். 11வது திவ்ய தேசம் ஆ தன் ஊர். ஆ என்கின்ற காமதேனு மகாலட்சுமி நிலையை தானும் பெற வேண்டும் என்பதற்காக தவம் செய்த ஊர் ஆ. அந்த பசு அதனுடைய ஊர் ஆ தன் ஊர் ஆதனூர் என்கின்ற திவ்யதேசம். பெருமாளுக்கு சுலபமான பெயர் ஆண்டளக்கும் ஐயன். உங்க பேர் எனக்கு ஏதோ பேர் வைக்கணும்னு வச்சு, பல பேர் வந்து ரொம்ப மொழி மீது பற்று கொண்டவர்கள். நான் சம்ஸ்கிருதம் பேர் வைக்க மாட்டேன், தமிழ்ல தான் வைக்கணும். இது வைங்கோ, ஆண்டளக்கும் ஐயன். எப்படி அந்த ஸ்கூல்ல அந்த டீச்சர் இதை ப்ரொனவுன்ஸ் பண்றா நீங்க பாருங்க. ஆண்டு அழ லாலியே போயிடும் அது. ஏன்னா பல பேருக்கு அந்த ழா வராது, லாலியே தங்கிடும் அது, நாக்கு அதுக்கு மேல ஊறாது. அதனால ஆண்டு அளக்கும் ஐயன் ஆழ்வார் எடுத்திருக்கார், ஆண்டளக்கும் ஐயன் அப்படின்னு. 12வது திவ்யதேசம் தஞ்சாவூர் என்கின்ற ஆச்சரியமான நகரி. ஏன்னா இப்ப நம்ம பார்த்ததெல்லாம் சிற்றூர். இப்ப உறையூர், திருவள்ளரையெல்லாம் அது ஒரு சின்ன சின்ன கிராமம். அக்காலத்திலேயே ரொம்ப பெரிய நகரியாக இருந்தது தஞ்சை. தஞ்சை என்கின்ற பெயர் கிடைச்சதற்கு காரணமே தஞ்சகாசுரன் ஒரு அசுரன். அவன் என்ன பெருமாள் வதம் பண்ணிவிட்டார். பண்ணும்போது கேட்டார், என் பேர்ல இந்த ஊரை வழங்க வேண்டும். அப்ப தஞ்சை என்கின்ற ஊர், அங்க இருக்கக்கூடிய திவ்யதேசம் தஞ்சை மாமணி கோவிலே வணங்கினர் ஆழ்வார். அதனால ஆனா இந்த ஒரு திவ்யதேசத்துக்கு ஒரு சின்ன கஷ்டம். ஒரு கோவிலுக்கு போனா ஒரு திவ்யதேச கணக்கு இல்லை. ஒரு கால் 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 கிலோமீட்டர்ல அந்த ஹைவேலியே 3 கோவில் அடுத்தடுத்து அடுத்து வரும். மணிக்குன்ற பெருமாள், நீலமேக பெருமாள், தஞ்சை ஆளி நிசும்மனாக எம்பெருமான் காட்சி கொடுக்கின்றார். அந்த திவ்யதேசத்தை பார்த்தோம். அடுத்தது நேத்து நம்ம கடைசியா முடிச்சது இல்லையா, திருவிண்ணகர் என்கின்ற ஒப்பிலியப்பன் கோவில். கரெக்டா கணக்கு கரெக்டா வந்துடுத்தா? ஒப்பிலியப்பன், உப்பிலியப்பன், எப்படி வேணாலும் பேர் இருக்கலாம். ஏன்னா உப்பில்லாப்பன் உப்பிலியப்பன், ஒப்பு இல்லா அப்பன் Oppiliappan. The one who is matchless. அவனுக்கு சமமோ அவனுக்கு மேம்பட்டவரோ கிடையாது. ஒத்தாரும் மிக்காரும் இல்லாத மாமாயான் ஆழ்வார் எடுத்தார். அந்த ஒத்தாரும் மிக்காரும் இல்லாதவன் ஒப்பு இல்லா அப்பன். பத்னிக்காக உப்பு இல்லாமையும் மாறிவிட்டார். அதனால உப்பு இல்லா அப்பன் உப்பிலியப்பன், என்னப்பன் எனக்காய் குழா என்னை பெற்றவளாய் பொன்னப்பன் மணியப்பன் மூத்தப்பன் என்னப்பனுமாய் மின்னப்பன் மதில் சூழ் திருவிண்ணகர் சேர்ந்தவப்பன் தன்னொப்பார் இல்லப்பன் தந்தனன் தனதாள் நிழலே என்று பகவான் காட்சி கொடுக்கக்கூடியது விதேசம். இங்க தாயாருக்கு தனிக்கோவில் நாச்சியார் கிடையாது. ஏன்னா அங்க கல்யாண பெருமாளா காட்சி கொடுக்கறதுனால கர்ப்ப கிரகத்திலேயே பூமாதேவி, கர்ப்ப கிரகத்திலேயே மார்க்கண்டேயர்.
இப்போ அடுத்த ஒரு திவ்யதேசத்துக்கு போக போறோம். இன்னைக்கு 14, அதாவது மொத்த கணக்குல 13 ஆயிடுத்து, 14வது. இப்ப இன்னொன்னு நான் சொல்றேன். இப்ப நீங்க இப்ப இந்த திவ்யதேசங்களுக்கெல்லாம் போறேன்னு வச்சுக்கோ, அங்க இருக்கக்கூடிய பட்டர் சுவாமி பெருமாளுக்கு ஹாரதி எடுத்து காண்பிப்பார். ஹாரதி எடுக்கும்போது சொல்வார், சோழ நாட்டு திவ்யதேசத்துல 13வது. இப்போ உங்க புஸ்தகத்துல வேற ஏதோ கணக்கு இருக்கும். இல்ல சுவாமி 13 இருக்கே. இதெல்லாம் குழப்பிக்கவே வேண்டாம். நீங்க எந்த ஆர்டர்ல வேணாலும் போடலாம். ஸ்ரீரங்கம் சும்மா நம்ம நம்பர் 1 வச்சுட்டு இருக்கோம், அவ்வளவுதான். ஸ்ரீரங்கத்திலேருந்து துவங்கினா ரொம்ப மங்களகரமா இருக்கும்னு ஸ்ரீரங்கத்திலேருந்து வச்சுட்டு இருக்கோமே ஒழிய இந்த 40க்குள்ள நீங்க எப்படி வேணாலும் போட்டுக்கலாம், ஒண்ணுமே இல்லை. இப்போ பாண்டிய நாட்டு திவ்யதேசங்களை முதல்ல 18 போட்டுட்டு அப்புறம் 40 போட்டாலும் ஒன்றும் தப்பு. இதெல்லாம் பூர்வர்களுடைய இது ஒன்றும் வேத வாக்கியங்கள்லாம் ஒன்றும் கிடையாது. அதனால the order can always change. Because இதெல்லாம் ஒரு கொஸ்டினா ஒருத்தர் மெயில் எழுதுவார், in my book it is number 13 but you said number 14, what to do? Don't do anything, just listen, அவ்வளோதான். அதனால இந்த திருவிண்ணகர் என்கின்ற திவ்யதேசத்தை அனுபவித்தோம். அதுக்கு கொஞ்சம் அருகிலேயே இன்னொரு திவ்யதேசம் இருக்கு, திருச்சேரை என்று பெயர். இந்த திருச்சேரை எம்பெருமான் ரொம்ப விசேஷமான எம்பெருமான். இதுக்கு பஞ்சசார க்ஷேத்திரம்னு பேர். சாரம்னா என்னன்னா எசன்ஸ். இப்போ நம்ம ரசம்னு சொல்றோம், இது வந்து ருச்சியை வைத்துக் கொண்டு. இப்ப நம்ம ஸ்ரீ வைஷ்ணவாள்ல அதுக்கு ஒரு பேர், அது ஒரு எம் வழி தனி வழி நாங்க ஒரு பேர் வச்சிருக்கோம். அதுக்கு என்ன சாற்றமுது, சாற்றமுதுன்னு வச்சிருக்கோம். சாற்றமுது மறி சாத்தந்து சாத்தந்துன்னு எடுத்து. ஆனா சாற்று அமுது அது ஒரு அழகான ஒரு வார்த்தை. அதை விட சுலபமான வார்த்தை ரசம். ரசம்னா ருச்சிகரமாக இருக்க வேண்டும். நன்னா இருக்கா இந்த ரசம் சொல்றோம். பெருமாளுடைய நாமமே ரசம்ங்கிறார் ஒருத்தர். பிபரே ராம ரசம். ஒருத்தர் கேட்டார், இல்லையே அவ வந்து ஏதோ வேப்பம்பூன்னா அதுன்னா இப்ப என்ன ராமரசம்னு ஒண்ணு தனியா இருக்கே. நாமாவே ரசம், அவ்வளவு ருச்சிகரமா இருக்கு. ருச்சிகரமானது நாமா. So the name itself is such an essence ஆயிடுத்து. ஆனா இப்ப நீங்க வந்து கர்நாடகம் பக்கம் வந்தேன்னு வச்சுக்கோ, ரசம் ஹாக்கின்னா உத்தரம் ஹாக்க மாட்டா, சாரு ஹாக்கி, சாருன்னு தான் சொல்லுவா. சாரு அப்படின்னா சாரம். சாரம்னு சொன்னா சாப்பாட்டுலயே எது ரொம்ப நன்னா இருந்தது ரசம். இருக்கிறதுக்குள்ள கம்மியான நாழி ஸ்பெண்ட் பண்றது ரசத்துலதான். நடுக்கொதி வந்துடுத்துனா போறோம், இறக்கி வச்சுடலாம். ஆனா அதுதான் சாரமான விஷயம். தேசிகன் ரகசியத்ரய சாரம்னு ஒரு கிரந்தம் சாதிச்சார். அதுல ரெண்டாவது அதிகாரத்துக்கு சார நிஷ்கர்ஷாதிகாரம்னு பேர். அசாரம் அல்பசாரம் ச சாரம் சாரதரம் தியஜேத் சாரதமே சாஸ்திரம். அப்ப அசாரம் அல்பசாரத்தை விளக்கிடணும், சாரம் சார தரத்தை விளக்கிடணும். ரொம்ப முக்கியமானது சாரதமம். நேற்றைய தினம் கிட்டத்தட்ட ஒரு 7:10க்கு இந்த வார்த்தை சொன்னேன். தமம் தமம்னு ஒரு வார்த்தை சொன்னேன், ஞாபகம் இருக்கோ? தமம்னா பெஸ்ட்னு அர்த்தம். அப்ப ஞாபகம் இருக்கா? புருஷோத்தமன்னு சொல்லும்போது அந்த தம வார்த்தைக்கு அர்த்தம் சொன்னேன் இல்லையா? தமனா பெஸ்ட், சாரதமம் சாரத்திலேயே பெஸ்ட் எது? இந்த சாரநாதன் எம்பெருமான். இந்த சாரநாதன் எம்பெருமானுடைய பேர் சாரநாதன்.
தாயாருக்கும் சாரநாயகி. ஹஸ்பண்டுக்கும் ஒய்ஃபுக்கும் ஒரே மாதிரி பேர் இருந்தா குழம்பி போடாதா? இந்த கேள்வியை நம்ம ரமணி வர்சஸ் ரமணிஸை கேட்டோமோ? கேட்கவே இல்லை. அப்ப கேட்கவே இல்லை, இப்பவும் கேட்கக்கூடாது. சாரநாதன், சாரநாயகி, சாரக்ஷேத்திரம், சார விமானம், சார புஷ்கரிணி, 5 சாரம் இருக்கா? அதனால பஞ்சசார க்ஷேத்திரம் அப்படின்னு பேர். அடுத்தது இந்த பெருமாள் எப்படி இங்க வந்தார் அப்படிங்கிற சரித்திரத்தை ஸ்தல புராணத்துல சொல்றா. என்னன்னா பிரம்மாவுக்கு அவ்வப்போது சிருஷ்டி கிரமம் ஏற்படும். சிருஷ்டியிலேயே 2 விதமான சிருஷ்டி இருக்கு. இதுல ஒரு 2 நிமிஷம் நான் கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு வரேன். சமஷ்டின்னு ஒண்ணு, வியஷ்டின்னு ஒண்ணு. வியஷ்டிக்கு முன்னாடி ஏற்படுவது சமஷ்டி. சமஷ்டிக்கு இன்னொரு பெயர் அத்வாரகம், வியஷ்டிக்கு இன்னொரு பேரு சத்வாரகம். ரொம்ப கிருஷ்ணர் நவமோத்தியாயம் ராஜவித்யா ராஜகுஹ்யம்ங்கிற பகவத்கீதையில ரொம்ப தெளிவா எடுத்து சொல்றார். அதாவது சிருஷ்டிங்கிறது எப்படி ஏற்படும்? ஏகோஹவை நாராயணாய் ஆசீது ந பிரம்மா ந ஈசானஹான்னு உபனிஷத் சொல்றது. ஒன்னும் தேவும் உலகுமத்தும் யாதுமில்லாவன்னு நான்முகன் தன்னோடு தேவர் உலகோடு உயிர் படைத்தான். சரி, நடுவில் ஒரு கேள்வி கேட்கணும். இது எந்த பாசுரம், எந்த திவ்யதேசத்து பாசுரம்? ஒன்னும் தேவும் உலகுமத்தும் யாதுமில்லாவன்னு நான்முகன் தன்னோடு தேவர் உலகோடு உயிர் படைத்தான். ஆஹா, யார் சொன்னா? குன்றம் போல். இப்ப நான் பதில் சொல்லிடுறேன், வந்துடும் பாருங்க. குன்றம் போல் மணிமாட நீடு திருக்குருகூர் அதனுள் நின்ன வாதிப்பிரான் நிற்க மற்றை தெய்வம் நாடுதிரே. திருக்குருகூர் ஆழ்வார் திருநகரிக்கு இந்த பெயர் உண்டு. இதுக்குன்னா பகவான் படைக்க போறார். படைக்கும் போது என்ன ஆகும்? அவர் வந்து மகாலட்சுமியை கேட்பார், படைக்கலாமா அப்படின்னு. அவ பதிலே சொல்ல மாட்டாளாம். ததிங்கித பராதீனா, கண்ணால காமிப்போம். இப்ப போர் அடிச்சுடுத்துன்னு உங்க மகாலட்சுமிக்கு அப்படிதான் சாஸ்திரம் சொல்லுது. இப்ப மகாலட்சுமிக்கு போர் அடிச்சுடுத்து, ரொம்ப சிருஷ்டி பண்ணி பண்ணி போர் நஹி அப்படின்றோம், அவ்வளவுதான், சிருஷ்டியை நிறுத்திடுவார். இப்ப ரொம்ப கண்ணை படர்ந்து வச்சா சிருஷ்டி ஆரம்பிச்சிருவார். அப்படின்னா அவருடைய பெஞ்ச் மார்க்கே மகாலட்சுமியின் கண் அசைவுத்தான். அப்ப படைக்க ஆரம்பிப்பார். அப்ப பகவான் கிட்ட மூல பிரகிருத்தின்னு ஒண்ணு இருக்கும். மூல பிரகிருத்திலேருந்து மகத்து, மகத்திலேருந்து அகங்காரம். இப்ப நான் சொல்ற கிரமத்தெல்லாம் ஞாபகம் வச்சுங்கோ, சிருஷ்டி கிரமத்தை சொல்லிட்டு இருக்கேன். மூல பிரகிருதி, மூல பிரகிருதியிலிருந்து மகத்து, மகத்திலேருந்து அகங்காரம். அகங்காரம் மூன்றாக பிரியும், சத்வ ரஜோ தமோ. சாத்வீக அகங்காரம், ராஜச அகங்காரம், தாமச அகங்காரம். அதுலேருந்து என்ன வரும்? பஞ்சபூதம். ஆகாஷாத் வாயுஹு வாயோர் அக்னிஹி அக்னேர் ஆபஹ அத்ய பிருத்திவி. இந்த ஐம்பூதங்களிலிருந்து 5 தன்மாத்திரைகள் வரும், யுனிக் கேரக்டரிஸ்டிக்ஸ். ஆகாசம் சப்தம், ஆகாசத்திலிருந்து வாயு, வாயுனா ஸ்பர்ஷம், வாயோர் அக்னிஹி, அக்னினா ரூபம், அக்னிக்கு அடுத்ததாக ஆபஹா ஜலம், ஜலம்னா ருச்சி, அடுத்தது பிருத்திவி, பிருத்திவினா கந்தம். பஞ்சபூதம் பஞ்ச தன்மாத்திரம். அடுத்தது பஞ்ச ஞானேந்திரியம் பிறக்க வேண்டும். ஏன்னா இப்ப இந்த 5 விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னா சப்தத்துக்கு காது, ஸ்பர்ஷத்துக்கு தோலு, ரூபத்துக்கு கண்ணு, ருச்சிக்கு நாக்கு, கந்தத்துக்கு மூக்கு. இந்த 5 ஞானேந்திரியம் வந்துவிட வேண்டும். ஆனா இப்போ மசால் வடை நல்ல வாசனை வச்சுக்கோங்க. இப்போ வுட்லேண்ட்ஸ் இன்னைக்கு என்ன பண்ணிருக்கான்னு தெரியல, ரொம்ப நல்லா வாசனை, எல்லாம் நல்லா இருக்கு, பாக்குறதுக்கு நல்லா இருக்கு, வாசனை நல்லா இருக்கு, அது என்கிட்ட வராது. இது வரைக்கும் மசால் தோசை நடந்து வரா மாதிரி பகவத் சிருஷ்டி இல்லை. அப்ப நான் நடந்து போய் மசால் தோசையை எடுத்துக்கணும். எப்படி? துட்டை கொடுத்துட்டு எடுத்துக்கணும் இல்லையா? அப்ப நான் பணத்தை கொடுத்துட்டு அந்த மசால் தோசை எடுத்துக்கிறேன். அப்ப கை உதவும் அந்த தோசையை எடுப்பதற்கு. நடந்து போறதுக்கு கால். இப்ப இந்த கால், கை, முகம், அப்புறம் இந்த மலஜலம் கழிக்கிற துவாரம், ரீப்ரொடக்டிவ் ஆர்கன்ஸ், இதெல்லாம் சேர்ந்து கர்மேந்திரியம்னு பேர். அப்ப பஞ்ச கர்மேந்திரியம், பஞ்ச ஞானேந்திரியம், பஞ்சபூதம், பஞ்ச தன்மாத்திரம், மகத்து, மகான், மூல பிரகிருதி, மகத்து, அகங்காரம், மனசு, இது 24ம் சேர்ந்ததற்கு அச்சேதன தத்துவம்னு பேர். இந்த 24 ஞாபகம் வச்சுருக்கீங்களா? 25வது தத்துவம் ஜீவ தத்துவம். அப்பதான் ஜீவாத்மா வரும். அப்ப 24 சேர்ந்து ஒரு கோஷ்டி அச்சேதனம், 25வது ஜீவாத்மா அது ஒரு கோஷ்டி, 26வது பரமாத்மா இந்த 24ஐயும் 25ஐயும் தன் சரீரமாக கொண்டுள்ளார். சமோகம் சர்வபூதேஷுன்னு கிருஷ்ணர் சொல்லும் போது அந்த அத்தனையும் எனக்கு உடம்பா இருக்கு. இது வரைக்கும் பிரம்மா பிறக்கல. இதுக்குத்தான் சமஷ்டி சிருஷ்டின்னு பேர். இப்ப அடுத்த லெவல் ஸ்டெப் 2ல வியஷ்டி சிருஷ்டியில பெருமாள் என்ன பண்ணுவார்? தன்னுடைய நாபியிலேருந்து ஒரு கமலம், கமலத்தின் மீது பிரம்மா. இப்ப பிரம்மா கிட்ட என்ன சொல்லிடுவார்? நீ பாக்கி சிருஷ்டிய பண்ணு. அப்பதான் அவ தேவ மனுஷ திரியக்கு நம்மை போல்வார எல்லாம் பிரம்மா சிருஷ்டிக்கிறார். இப்ப பிரம்மா வெறிக்க நடந்தது சமஷ்டி, பிரம்மாலேந்து வரக்கூடியது வியஷ்டி. இந்த ரெண்டு விதமான சிருஷ்டி எல்லாம் முடிஞ்சு பிரம்மாவுக்கு ஒரு காலகட்டம் வரும். கொஞ்சம் போர் அடிச்சு போயிடும். சுவாமி ரொம்ப நாழியா எடுத்து இந்த சிருஷ்டி அப்படியே வச்சுட்டு இருக்கேனே. இல்லப்பா இவ்வளவு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மெட்ரோ கிட்ரோலாம் போட்டிருக்கோமே, ஆஹா பிரளய காலம்னு வந்துடுத்துனா எல்லாம் மெட்ரோ எல்லாம் போயிடும். அப்போ போகும்போது லயம்னு பேர், கல்பக்ஷயே. அப்ப அந்த கல்பக்ஷயம் உருவாகும் போது அது அத்தனையும் அழிஞ்சு போயிடுமா? அப்ப அழிஞ்சு போனோன்னு கொஞ்ச நாழி ஆனோன்னு திரும்பி தாயார் சொல்வோம், திரும்பி ஒரு வாட்டி சிருஷ்டிக்கலாமே. அப்ப பெருமாள் என்ன பண்ணிருக்கணும்? முன்னாடி இப்போ நீங்க ஒரு ஆத்துல வந்து ரொம்ப நாள் இல்லை, ஆத்துல வந்துட்டேள், தயிர் வாங்குற பழக்கம் இல்லை, ஆனா பால் வாங்குற பழக்கம் உண்டு. பாலை தயிரை வீட்லயே ஆக்குவேள். அப்ப என்ன பண்ணுவேள்னா எவ்வளவு நாள் விட்டு வச்சிருந்தாலும் கொஞ்சோண்டு தயிர் எடுத்து வச்சிருப்பீங்க. அந்த தயிர் எடுத்து வச்சிருந்தாதான் அந்த பாலை உர குத்தி அதை தயிராக்க முடியும். பெருமாள் என்ன பண்ணுவார்? இந்த சிருஷ்டி முடிஞ்சு சம்ஹாரம் முடிஞ்சு லயம் முடிஞ்சு அடுத்த சிருஷ்டியில கொஞ்சம் ஸ்பெசிமன் எடுத்து வச்சுக்கணும் இல்லையா ஒரு பானையில. அந்த பானையில எடுத்து வச்ச இடம் தான் திருச்சேறை. புரியுறதோ? இந்த கனெக்ஷன் புரியுறதா? ஏன்னா சாரமான விஷயத்தை எடுத்து வச்சார். அப்ப என்னன்னா அந்த கடம் உருவாவதற்கு, கும்பம் உருவாவதற்கு மண்ணு வேணும், சேறு வேணும். அந்த சேரை எடுத்து ஒரு அழகான பானை பண்ணார் பிரம்மா. இதுல எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கார். இப்ப அந்த பானை உருண்டு உருண்டு விழும்போது அந்த குடம், அந்த கடமானது ஒரு இடத்துல திறந்தது.
குடம் திறந்த இடம்தான் குடவாசல் அப்படின்னு பேரு. இன்னைக்கும் நீங்க கும்பகோணத்துக்கிட்ட போனேன்னா குடவாசல் குடவாசல்னு சொல்றோம். நடு பாகம் தான் திருச்சேரை. அந்த கும்பமானது உருண்டு வரும்போது ஒரு இடத்துல கோணி நொடுத்து, கோணின இடம்தான் கும்பகோணம். புரியுறதா உங்களுக்கு? அந்த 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 பெயர் கிரமமே. இப்ப நம்ம ஏதோ பேர்னா இப்போ ஒண்ணுமே இல்லை. நேற்று நான் வேடிக்கை சொல்லும் போது ஒருத்தர் மேல் எழுதியிருக்கேன், நீங்க எதுக்கு அப்படி கோடம்பாக்கத்தை தப்பா சொன்னேன்? தப்பா இல்லை, அதுக்கு பேரே என்னன்னா கோடு அம்பு ஆக்கம். அந்த இடத்துல ஆக்கம் செய்தார்களாம் கோடை வைத்து. அதாவது கோடு அம்பு ஆக்கம் கோடம்பாக்கம் அப்படின்னு அதுக்கு பேர். இப்போ ஒண்ணுமே இல்லை, ஒரு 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 இடத்துக்கும் ஒரு பேர். இதெல்லாம் நம்ம ஹிஸ்டரியில போய் பார்த்தோம்னா எவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் தெரியுமா? சரி, இப்போ விஷயத்துக்கு வந்துடும். என்ன நிறைய திவ்ய தேசம் இருக்கு. இப்போ திருச்சேரை எம்பெருமான் பஞ்சசார கஷேத்திரம், அந்த கட்டத்திலிருந்து தான் பெருமாள் உருவாக்கினார் ஆச்சு. இன்னொன்னு என்னன்னா, இந்த காவேரி நதி பிரவகிக்கிறது இல்லையா, the river Kaveri. Every river is supposedly having one அபிமானினி தேவதா. ஒரு ஒரு ரிவருக்கும் ஒரு அபிமானினி தேவதை, ஒரு நதிக்கு ஒரு அபிமானினி தேவதை இருப்போம். இப்ப காவேரிக்கு காவேரி தாய், கங்கைக்கு கங்கை தாய். இப்ப அத்தானா நதிகளுடைய அபிமானினி தேவதைகளும் விந்திய பர்வதத்துல போய் நின்னாளாம். அவ ஏதோ அது ஒரு ரிவர் கான்ஃபரன்ஸோ ஏதோ அங்க நடக்கும்போது விஸ்வாவசுன்னு ஒரு ராஜா வந்திருக்கார். எப்பவுமே கோஷ்டிக்கு அபிவந்தனம் சொல்லக்கூடாது. இப்ப அபிவாதைன்னு ஒரு பழக்கம் இருக்கு இல்லையா, நாலு மாமா ஒன்னா நின்றுட்டு இருக்கார், ஒத்தர் ஒத்தர் காலையும் விழுந்து விழுந்து சேவிச்சு அபிவாதையை சொன்னா நாழி ஆயிடும். கோஷ்டியா எல்லா மாமா ஒன்னா நில்லுங்கோன்னு அபிவாதையை சொல்லக்கூடாது, தனித்தனியா சொல்லணும். இந்த விஸ்வாவசு ஒத்தர் ஒருத்தருக்கும் நமஸ்காரம் சொல்லியிருக்கலாம் இல்லையா? அப்ப அவர் என்ன பண்ணிட்டார், நமஸ்காரம்னு பொதுவா சொல்லிட்டார். இப்ப இந்த நதிகள்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிண்டா, அந்த நமஸ்காரம் யார் ஏற்றுக்கொள்வது? இப்ப நம்ம 7-8 பேர் நின்று இருக்கோம். அவளை எல்லாரும் கிட்டத்தட்ட ஒருமித்த கருத்தோட சொல்லிட்டா கங்கைக்குத்தான் அந்த நமஸ்காரம் போய் சேரும். ரொம்ப சீனியர் சிட்டிசன் அவ தான், அவளுக்கு தான் அந்த நமஸ்காரம் போய் சேரும்ட்டா. காவேரிக்கு கோவம் வந்துடுத்து. நம்ம தமிழர்கள்னா அதுக்கு ஒரு ஒரு பெருமை இருக்காதா, அதுல கோச்சுன்னு வந்துட்டா காவேரி. எப்படி கங்கைக்கு நமஸ்காரம் சொல்லலாம் எனக்கு சொல்லாமல், அதாவது எனக்கு எப்படி சொல்லாமல் கங்கைக்கு சொல்லலாம்னு காவேரிக்கு கோபம் வர திருச்சேரையில் தவம் இருந்தாள். பெருமாளை நோக்கி தவம் இருந்து கங்கைக்கு இருக்கக்கூடிய பெருமை எனக்கு வர வேணும்னு நினைச்சா. அப்ப பெருமாள் சொன்னார், அங்க பிரத்யட்சமாய் சொன்னார், உனக்கும் அந்த பெருமை வரும். கங்கை என் பாதத்திலிருந்து கங்கை தோன்றினாள் ஒரு முறை, பலமுறை காவேரி நீ என் திருவடியை வருடிக்கொண்டே செல்வாய். எங்கேன்னு கேட்டா ஸ்ரீரங்கத்தில் வருடிக்கொண்டே செல்வாய். கங்கையிற் புனிதமாய காவேரி நடுவுபாட்டு பராசர பட்டர் எடுத்தார். துக்தாபிர் ஜனகோ ஜனன்யஹமியம் ஸ்ரீரேவ புத்ரீவரஹ ஸ்ரீரங்கேஸ்வரமே ததர்ஹமிஹ கிம் குர்வாமி தீவா குலா சஞ்சச்சாமர சந்திர சந்தன மகா மாணிக்ய முக்தோத்கரான் காவேரி லஹரி கரைர் விதததி தேவசகைவ ஸ்ரீயா. அப்படின்னா பெருமாளுடைய பாதங்களை வருடுகின்றாள் காவேரி. அந்த காவேரிக்கு பலனும் அந்த வரனும் கிடைச்ச இடம் திருச்சேரை. அதனால இங்க திருச்சேரைக்கு போனேன்னா பெருமாள் திருவடி வாரத்தில் இருக்கக்கூடியவள் காவேரி. இன்னொன்னு, இப்ப மார்க்கண்டேய மகரிஷி திருக்கடையூர்ல இருந்தார். மிருகண்டோட பிள்ளை என்றும் 16 சிவபெருமான் கிட்ட மோட்சம் கேட்டார். அவர் பெருமாள் கிட்ட போனார். அவர் துளசீவனமான திருவிண்ணகருக்கு வந்தார். பூமாங்கிற பொண்ணை வளர்த்தெடுத்தார். பெருமாளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தார்.
திரும்பி அப்ஜெக்டிவ் வந்துருத்து, கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு, இப்போ மோட்சம் கிடைக்கணுமே. மோட்சத்துக்காக பிரார்த்தித்த இடம் திருச்சேரை. அப்ப திருச்சேரை கர்ப்பகிரகத்துல ஒரு பக்கம் காவேரி, ஒரு பக்கம் மார்க்கண்டேயர். திருவிண்ணகர் உப்பிலியப்பன் கோவில்ல ஒரு பக்கம் பூமாதேவி, இன்னொரு பக்கம் மார்க்கண்டேயர். மார்க்கண்டேயர் மாறல, ஆனா இங்க பூமா இருந்தா இங்க காவேரி இருக்கா. இது புரிஞ்சுடுத்தா? அடுத்த லெவலுக்கு வரேன். இப்ப நீங்க வந்து இப்ப கோவிலுக்குள்ள போறேன், பெருமாளை சேவிக்கிறதுக்கு முன்னாடி ரைட் ஹேண்ட் சைட்ல ஒரு சின்ன சன்னதி இருக்கும். அங்க போய் அந்த பட்டர் சுவாமி கிட்ட ரொம்ப சாஃப்டா கேளுங்க. அதாவது எந்த கோவிலுக்குமே போனா பெருமாளே அர்ச்சக பராதீனஹான்னு பட்டர் எடுத்தார். கலியுகத்துல அர்ச்சகர் சொல்ல கேட்டுதான் பெருமாளே நடக்கணுமா. அவர் மட்டும் கோபத்துல கொஞ்சம் இறுக்கி கட்டிட்டான்னு வச்சுக்கோ, தழும்போட வருவார் பெருமாள். அதனால வந்து அர்ச்சகர்கிட்ட எப்பவுமே நம்ம கோச்சிக்கவே கூடாது. உங்க காரியம் நடக்கணும்னா முதல்ல அவர்கிட்ட போய் ரொம்ப மரியாதையா கேளுங்க. இங்க என் பேரு எடுக்கவே எடுக்காதீங்க. எங்கேயோ யாரோ உபன்யாசத்துல கேட்டேன், அதாவது இந்த கோவில்ல ஜட்டாமுடியோட ராமர் இருக்காராமே. அவர்கிட்ட ரொம்ப வினவி வினவி கேட்டேன்னா அவர் என்ன பண்ணுவார், ரைட் ஹேண்ட் சைட்ல நீங்க போகும்போது ரைட் ஹேண்ட் சைட்ல ஒரு சின்ன சந்நிதியை திறந்து கொடுப்பார். அங்க ஒரு கண்ணாடி இருக்கும். அழகான ராமரை சேவிப்பேள். ராமர் ஸ்ருங்கிபேரபுரத்திலிருந்து புறப்படும் போது நியக்ரோதாக்ஷீரம், அந்த மரத்தின் பாலை வைத்து கொண்டு தன் சடையை கட்டி கொண்டான். ஏன்னா 14 வருஷத்துக்கு ராமர் கைட்டவே இல்லை, மன்மோகன் சிங் மாதிரி அந்த ஜடை வரவே இல்லை. அதே மாதிரி அந்த ஜடை இருக்கு. அந்த ஜட்டாமுடியோடு இருக்கக்கூடிய ராமரை திருச்சேரையில போய் நீங்க சேவிக்கலாம். ரொம்ப அழகான ஒரு திவ்யமங்கள விக்கிரகம் சேவிச்சுட்டு வாங்க. இப்ப இந்த திருச்சேரைக்கு இன்னொரு பெருமை இருக்கு. என்னன்னா, நீங்க வைகுண்ட ஏகாதசி நன்னாள் போகணும். போகணும்னா நான் போகணும்லாம் சொல்ல, if you don't, if you can't, it's okay. But if you plan to go to the temple, try on a Vaikuntha Ekadashi. ஏன்னா மார்க்கண்டேயர் மோட்சத்துக்காக பிரார்த்தனை பண்ணார் இல்லையா? மோட்சத்துக்கு போகக்கூடிய வழி சாஸ்திரம் ஒண்ணு சொல்றது, அதுக்கு அர்ச்சிராதி மார்க்கம்னு பேர். இன்னொன்னு தூமாதி மார்க்கம். த பாத், த நார்தர்ன் பாத்னு அர்த்தம். இந்த கோவில்ல தனியா பரமபத வாசல் கிடையாது. ஏன்னா வாசல்லேந்து பெருமாள் கர்ப்பகிரகத்துக்கு ஏழும்போது வைகுண்ட ஏகாதசி ஒரு ஒரு லெவலா கடந்து போவார். என்ன லெவல் சுவாமி? ஜீவாத்மா வைகுண்டம் போகும்போது எந்த வழியில போகுமோ அது எந்த வழியில போகும்? விஹாயசகதிஹி ஜோதிஹி சுருச்சிஹி ஹுதபுக் விபுஹு ரவிஹி விரோச்சனஹ சூரியஹ சவிதா ரவிலோச்சனஹ அனந்தோ ஹுதபுக் போக்தா. எங்கே இது வரும்? அப்பா, இந்த சஹஸ்ரநாமத்துல இந்த 11 நாமாக்கள் இருக்கு இல்லையா, இதுக்கு அர்ச்சிராதி மார்க்கம்னு பேரு. These 11 namas describe vividly the path, the sojourn taken by the Jivatma to Vaikuntham. அதே ரீதியில பெருமாள் உள்ள ஏழி போவர். ரொம்ப அழகா இருக்கும். ஒரு ஒரு லெவல்லையும் அந்த பட்டர் சொல்வார், இப்ப நம்ம உத்தராயண காலத்தை கடக்கிறோம், சுக்லபக்ஷத்தை கடக்கிறோம், இந்திரலோகத்தை கடக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள பெருமாளை ஏழை பண்ணின்னு போவார். இந்த கோவில்ல மட்டும்தான் வைகுண்ட ஏகாதசி பரமபதவாசல் வழியா நடக்காது. ரொம்ப வசத்தியான க்ஷேத்திரம். எனக்கு கற்றுக் கொடுத்த 5 ஆச்சாரிய வரியர்களில் ஒரு ஆச்சாரியனுக்கு பேரே சாரநாதன் என்று பெயர். அதனால இந்த பெருமாள், அதனால இன்னொரு விஷயம் பாருங்க, இந்த திவ்யதேசமே நகரமாட்டேங்கிறது, இன்னும் ஒண்ணுத்திலே இருக்கேன். இந்த திருச்சேரை எம்பெருமானை பத்தி ஆழ்வார் ஒரு பாசுரம் எடுத்துக்க, ரொம்ப அழகான பாசுரம்.
தன்சோர வெம்குருதி வந்து இழிய வெம் தழல் போல் கூந்தலாளை மண்சேர முலை உண்ட மாமதலாய் வானவர்த்தம் கோவே என்று விண் சேரும் இளம் திங்கள் அகடு உறிஞ்சி மணிமாட மல்கு செல்வ தன்சேர எம்பெருமான் தாழ் தொழுவார் காண்மின் என் தலைமேலாரே. என்ன அழகா எடுக்கிறார். அதாவது திருமங்கையாழ்வார் சாதிக்கிறார், இந்த பெருமாளை சேவிக்கிறதுக்கு யாரெல்லாம் திருச்சேரைக்கு வராளோ அவளுடைய திருவடியெல்லாம் என் தலைமையிலேன்னு விட்டார். இப்ப நம்ம அந்த கோவிலுக்கு போனோம்னா திருமங்கையாழ்வார் சொல்ற உங்க திருவடியெல்லாம் என் தலைமையில. அதனால பெரியவாள்லாம் அந்த காலத்துல போகும்போது திருச்சேரைக்கு காலை மடிச்சுண்டு தான் போவா, முழங்காலால தான் போவா. ஏன்னா நம்ம கால் திருமங்கையாழ்வார் மீது படலாமோ அப்படின்னா திருமங்கையாழ்வார் இந்த திருச்சேரைங்கிற திவ்ய தேசத்தை அவ்வளவு வசதியா கொண்டாடி இருக்கார். அதனால 14வது திவ்ய தேசம் திருச்சேறை சாரநாதன் சாரநாயகி பஞ்சசார கஷேத்திரம்.